அபிராமி அந்தாதி பதிகம் 1-50 வரை. கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமைமைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. ஞானமும் நல் வித்தையும் பெற. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. பிரிந்தவர் ஒன்று சேர. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்ப் பூங்கணையும் கரும்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. குடும்பக் கவலையிலிருந்து விடுபட. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெருவிப் பிறந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாதகரும் நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. உயர் பதவிகளை அடைய. மனிதரும் தேவரும் மாய முனிவரும் வந்து சென்னிக் குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. மனக்கவலை தீர. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. மந்திரச் சித்தி பெற. சென்னியது உன் பொன் திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பன்னியது என்றும் உந்தன் பரமாகமப் பத்ததியே. மலையென வரும் துன்பம் பனியென நீங்க. ததியுறு மத்திற் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறும் வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்தூ ரானன சுந்தரியே. பற்றுகள் நீங்கி பக்தி பெருகிட. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. அனைத்தும் வசமாக. கருத்தன எந்தை தன் கண்ணன் வண்ண கனக வெற்பில் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள்கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன்னே நிற்கவே. மோட்ச சாதனம் பெற. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதா மறையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. இல்வாழ்க்கையில் இன்பம் பெற. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமாய் வான் அந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும்தான் அந்தமான சரணார விந்தம் தவளநிறக் கானம்தம் ஆடரங்கம் எம்பிரான் முடி கண்ணியதே. தியானத்தில் நிலை பெற.
கண்ணியது உன்புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பாதம் புயத்தில் பகல் இரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. வைராக்கிய நிலையெய்த. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கறை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. தலைமை பெற. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியாப் பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின்தன் ஒளியே. பெருஞ் செல்வமும் பேரின்பமும் பெற. தண்ணளிக்கும் என்று முன்னே பலகோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதி வானவர் தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொல் பரிமள யாமளைப் பைங்கிளியே. முக்காலமும் உணரும் திறன் உண்டாக. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே வெளிமுதல் பூதங்க ளாகி விரிந்த அம்மே அளியேன் அறிவளவிற்கு அளவானது அதிசயமே. கன்னிகைகளுக்கு நல்ல வரன் அமைய. அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசய ஆனன சுந்தர வல்லி துணை இரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் மதிசயமாக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. மரண பயம் நீங்க. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. பேரின்ப நிலையடைய. வெளி நின்ற நின் திருமேனியைப் பார்த்தேன் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. வீடு வாசல் முதலிய செல்வங்கள் உண்டாக. உறைகின்ற நின் திருக்கோயிலில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்தன் நெஞ்சமோ மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்களையே. அம்பிகையை வழிபடாமல் இருந்த பாவம் தொலைய. மங்களை செங்கலச முலையாள் மலையாள் வருண சங்களை செங்கை சகலகலா மயில் தாவு கங்கை பொங்கு அலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும்பொற்கொடியே. இனி பிறவா நெறி அடைய. கொடியே இலவஞ்சிக் கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப் பிடியே பிரமன் முதலாய தேவரைப் பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனிப் பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே. எப்போதும் மகிழ்ச்சியாய் இருக்க. கொள்ளேன் மனதில் நின் கோலம் அல்லாது என்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கும் உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் கலியே அளியஎன் கண்மணியே. நோய்கள் விலக. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்குப் பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. நினைத்த காரியம் நிறைவேற. பின்னே திரிந்து உன் அடியாரைப் பேணிப் பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவேனே. சொல்வாக்கும் செல்வாக்கும் பெருக. ஏத்தும் அடியவர் ஈரேழுலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ்பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின்தாள் இணைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடத்தே. மனநோய் அகல. உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்மபத யுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. இம்மை மறுமை இன்பங்கள் அடைய. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமளப் பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. எல்லா சித்திகளும் அடைய. சித்தியும் சித்தி தரும் தெய்வமுமாகத் திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புரக்கும் புறத்தையன்றே. அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்க. அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என்கை நன்றே உனக்கு இனி நான் என்செயினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. மறுமையிலும் இன்பம் உண்டாக. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் இனி எண்ணுதற்குச் சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. துர்மரணம் வராமலிருக்க. ஆசைக் கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல்பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாசக் கமலம் தலைமேல் வழிவைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன் ஈசர் பாகத்து நேரிழையே. இறக்கும் நிலையிலும் அம்பிகை நினைவோடு இருக்க. இழைக்கும் வினை வழியே ஆடும் காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அந்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களபக் குவிமுலை யாமலைக் கோமலையே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. சிறந்த நன்செய் நிலங்கள் கிடைக்க. வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான்போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. திருமணம் நிறைவேற. திங்கள் பசுவின் மணம் நாறும் சீறடி சென்னி வைக்க எங்கட்கு ஒருதவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்தத் தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கண் பணியணைமேல் துயில் கூரும் விழுப்பொருளே. பழைய வினைகள் வலிமை பெற.
பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும் போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளிவெளியாகி இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே. நவமணிகளைப் பெற. கைக்கே அணிவது கன்னலும் பூவும் கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணிக் கோவையும் பட்டும் எட்டுத் திக்கே அணியும் திருவுடையான் இடம் சேர்பவளே. வேண்டியதை வேண்டியவாறு அடைய. பவளக் கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையா எங்கள் சங்கரனைத் துவளப் பொருது துடியிடை சாய்க்கும் துணைமுலையாள் அவளைப் பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. கருவிகளைக் கையாளும் வலிமை பெற. ஆளுகைக்கு உந்தன் அடித் தாமரைகள் உண்டு அந்தகன்பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு மேல் இவற்றின் மூளுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புரங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாழ்நுதலே. பூர்வ புண்ணியம் பலன் தர. வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற் கெண்ணிய எம்பெருமாட்டியைப் பேதை நெஞ்சில் காணுதற்கு அண்ணியள் அல்லாத கண்ணியைக் காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ண மன்றோ முன்செய் புண்ணியமே. நல்லடியார் நட்பு பெற. புண்ணியம் செய்தனமே மனமே புதுப் பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடிநம் காரணத்தால் நண்ணி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பன்னிநம் சென்னியின்மேல் பத்மபாதம் பதித்திடவே. உலகினை வசப்படுத்த. இடம்கொண்டு விம்மி இணைகொண்டு இறுகி இளகி முத்து வடம்கொண்ட கொங்கை மலைகொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடம்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படங்கொண்ட அல்குல் பணிமொழி வேதப் பரிபுரையே. தீமைகள் ஒழிய. பரிபுர சீறடி பாசாங்குசைப் பஞ்ச பாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்தூர மேனியள் தீமை நெஞ்சில் பரிபுர வஞ்சரை அஞ்சக் குனிபொருப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. பிரிவுணர்ச்சி அகல. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்கலமாம் அவளே அவர்தமக்கு அன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவருக்கும் மேலை இறைவியுமாம் துவளேன் இனியொரு தெய்வமுண்டாக மெய்த்தொண்டு செய்தே. உலகோர் பழியிலிருந்து விடுபட. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்த இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றிச் செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. நல் நடத்தையோடு வாழ. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதிய தன்றே புது நஞ்சை உண்டு கறுக்கும் திரு மிழற்றான் இடம் பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே. யோகநிலை அடைய. வாழும்படி ஒன்று கண்டுகொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று விள்ளும்படி அன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே.
உடல் பற்று நீங்க. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றிப் படரும் பரிமளப் பச்சைக் கொடியைப் பதிந்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போது இருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. மரண துன்பம் இல்லாதிருக்க. குரம்பை அடுத்துக் குடிபுக்க ஆவி வெங்கூற்றுக் கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்து அரிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே. அம்பிகையை நேரில் காண. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதி நச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே.